தன்னோட அம்மா யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற பல்லவன் Ayyanar Thunai சீரியல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ படங்களில் எப்படி வித்தியாசம் எதிர்பார்க்குறாங்களோ ஸோ அதே போல் சீரியல்கள்லையுமே அதிகமாக இப்போ ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட சீரியல்களுக்கு ரசிகர்களுமே நல்ல வரவேற்பையும் கொடுக்குறாங்க. அப்படி வழக்கமான வில்லி கதை, பொறாமை, குழாயடி சண்டை இந்த மாதிரி இல்லாமல் இளைஞர்கள் ரசித்து பார்க்குற ஒரு அழகான குடும்ப கதையாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வருது Ayyanar Thunai serial. So அந்த வகையில் இந்த எபிசோடில் பாண்டியன் தன்னை விரும்பின பெண்கிட்ட தன்னுடைய அண்ணனை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படிங்கிற மாதிரியான கேட்ட விஷயம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாளை எபிசோடுக்கான ப்ரோமோவில் ஒரு புகைப்படத்தை காமிச்சு பல்லவன், என் அம்மாவோட எனக்கு ஒரு ஃபோட்டோ கூட இல்லை, இந்த நபரோட ஏன் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் இந்த மாதிரி தன்னுடைய அப்பா கிட்ட கேட்குறாரு. ஸோ இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் இது என்னடா பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதாவது மற்ற மூன்று சகோதரர்களும் பார்த்தீங்கன்னா இவருடைய முதல் மனைவிக்கு பிறந்தவங்களாகவும், பல்லவன் மட்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவராகவும் காட்டப்படுவாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த ட்விஸ்ட்டை யாருமே ரசிகர்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இனி அப்கமிங் சீக்வன்ஸில் இது குறித்த அப்டேட்ஸ் தான் வந்துட்டு போயிட்டு இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில்.